நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துது நாம். வம்பின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்து உரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகு தருணம் இதுவே. பொற்சபையில் சிற்சபையில் புகு தருணம் இதுவே. புகுந்த தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி எனன்னாதீர். உகுந்த தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவைக்கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப்பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியொடு பணிந்தே சத்தியமே என்றுரைமின் பத்தியொடு பணிந்தே. பணிந்து பணிந்து தணிந்து தணிந்து பாடுமினோ உலகீர். பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்துரைத்திடலில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியைக் கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே. எண்டகுரு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமீன் இரவாத வரம்பெறலாம் இன்பம் உறலாமே. இரவாத வரம்பெறலாம் இன்பம் உறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறையையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்பினிங்கே சமரச சன்மார்க்கம் அறைந்திடுமீன் அகவடிவிங்கு அனக வடிவாகி பொன்புடை நன் ஒளி ஓர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்மடிமேல் பொருளே. பண்புடையார் பிறர்க்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரை மீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. மாமருந்தே என்றுரை மீன் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுது தெளிவித்த திறத்தை ஆமையந்தீர் இயற்கை இன்ப அனுபவமேமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் உமையவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் அருவி இரவாத நலம்பெறலாம் உலகீர். நல்லதொரு தருணமிது வல்லை வம்பினீரே. நல்லதொரு தருணமிது வல்லை வம்பினீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்பேன் அன்றி கொடுமொழி சொல் சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்ததனை மேலேற்றி தனித்த பெருசுகம் அளித்த தனிப்பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓரிரவே இது நல்ல தருணமிங்கே வம்மின். உலகியலீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே. உலகியலீர் உண்ணியவாறு உற்றிடுவீர் விரைந்தே.
விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தி சித்தன்தானே வருகின்ற தருணம் இது வரம்பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே. கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகிற் அளவிகந்த காலம் உலகமெல்லாம் களிப்பை அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ எண்ணாதீர். இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர். ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கு நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கு நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கு ஒரு அருட்சோதி பெருமான் அம்மையுமாம் அப்பனுமாம் அருளும் அருளாளன் ஏசற நீத்த எனை ஆட்கொண்டு எண்ணியவாறு அளித்தான். எல்லாம் செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் சித்தி நடம்புரிய திருவுளங்கொண்டெழுந்து அருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர். முக்காலத்திலும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இங்கிது தருணம் கண்டீர். அருட்சோதி பெரும்பதி என் அப்பன் வரு தருணம் கடைந்தனி திருத்தரவமுதம் களித்தரித்து எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொருசாறு அலையாதீர் சுகமெனைப் போல் பெறுவீர். யான் வேறு நீர் வேறு என்று உலகிலேன் உரைத்தேன். உடைந்த சமய குழி நின்றெழுந்து உணர்மின் அழியா திருநெறியாம் சன்மார்க்கத்தை திருநெறி பெற்று வந்தே. ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறியை பெற்று வந்தே. ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறியை பெற்று வந்தே.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்று உணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வருநடியில் எனையாட்கொண்டு அருளமுதம் அளித்து வல்லப சித்திகெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். பெருநெறியில் சித்தாட திருவுளங்கொண்டு அருளி பெருங்கருணை வடிவு கொண்டு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்துலகிலாதீர் கலக்கம் அடையாதீர். கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. கண்மையினால் கருத்தொருமித்து உண்மையில் உரைத்தேனே. நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டியருள் நிலையளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உறவை என் அறிவுள்ளறிவை சிந்தையிலே தனித்து நிற்கும் தெல்லமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர். முந்தை மலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்களித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்றே. முடுக்கொளித்து கடைமரண நடுக்கொளித்து முயன்றே. சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்து உணர்ந்தும் தனையுதற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடனம் புரியும் நித்த பரிபூரணை சித்த சிகாமணியை அத்தகைதோர் பெருமதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தனை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்த்தே. சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே. தானேதான் ஆகியெல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான்கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்று அன்பரெல்லாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகே என்று தனித்திடும் தெல்லமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மீன் உலகீர். உடனேயும் உடலழியா தூளிதொறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர். சத்தியம் சொன்னேனே.
உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. உண்மையை உரைக்கின்றேன் இங்கு வந்திடுமின் உலகீர் உரைதனில் சந்தேகித்து உளறி வலியாதீர் என்மையினால் என நினையாதீர். எல்லாம் செய்வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மீ நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மை தரும் ஒரு பெருஞ்சீர் கடவுள் எனைப் புகழும் கருணநிதி வருகின்ற தருணம் இதுதானே. கருணநிதி வருகின்ற தருணம் இதுதானே. முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடிகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளால் இது தருணம் கண்டீர். துயின்றுணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்களெல்லாம் தோன்றெழுகின்ற இது தொடங்கி நிகழ்ந்திடும் நீர். பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. சுகம் அறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே. இகமறியீர் பரமறியீர் என்னே எங்கிருத்தி என் புரிவீர் மரணமரில் எங்குருவீர் அந்தோ. அகமறிந்தீர் அனகம் அறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரே. முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் வார்த்தை நம்பிமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமண்டில் நடம்புரியும் எம்பெருமான் வரவெதிர்கொண்டவன் அருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்தடைந்த என் உடன் எழுமீன் சித்தி பெறலாகும். ஏன் உரைத்தேன் இரக்கத்தால் எருத்துரைத்தேன் கண்டீர். யான் அடையும் சுகத்தினையும் நீர்தான் அடைதல் குறித்தே. யான் அடையும் சுகத்தினையும் நீர்தான் அடைதல் குறித்தே.
குறித்து உரைக்கின்றேன் இதனை கேண்மீன் இங்கே. வம்பின் கோணுமனக் குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன். எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயமெல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகாதீர். சிவமொன்றே பொருளெனக் கண்டறிமின். செறித்திடு சிற்சபை நடத்தை தெரித்து தித்திடுமின். சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. பொருட்டுள நும் போகமெல்லாம் பொய்யாம். இங்கிது நான் புகழுவதென் நாடொறும் புத்தியின் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகவே. மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே. பொருட்டிறஞ்சேர் சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்து மின் சிற்சபை அமுதம் அருந்துமின். அன்புடனே அருட்டிறஞ்சேர்ந்து எண்ணியவாறு மினோ நும்மை அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றில்லையே. அடுப்பவரே அன்றி நின்று தடுப்பவர் மற்றில்லையே. மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்ந்திருப்பீர். ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமோ அந்தோ. சற்றும் அதை நும்மால் தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்கத்தவர்களெல்லாம். அதனை ஏற்று நெடுந்து தடுக்க வல்லார் இவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் என் மொழி கண்டுலகீர். பற்றிய பற்று அனைத்தையும் பற்ற விட்டருளம் பலபற்ற பற்றுமினோ ஏற்றுறவே. இறந்தவரை எடுத்திடும்போ தூற்றுகின்றீர் உலகீர். இரவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு. மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனநடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்கான். தெரிந்து வம்பின் இங்கே பிறந்த பிறப்பதி பற்றானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் முற்றிடலாம் விரைந்தே. நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் முற்றிடலாம் விரைந்தே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே. உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர். கரணம் எல்லாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ? சற்றும் இதை சம்மதியா என் மனம்தான் உமது தன்மனம்தான் கண்மனமே வன்மனமோ அறியேன். இற்று இதனை தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமின்.
என்மார்க்கம் பிறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே. என்மார்க்கம் பிறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே. சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்தை எனை நடத்தி சன்மார்க்க சங்க நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கர் அறிவர்தாம் புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகிய பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்து அருளி அம்பலத்தே நடஞ்செய் அருட்பெருஞ்சோதியே உலகீர் திருக்குலச் சார்வீரே. அருட்பெருஞ்சோதியே உலகீர் திருக்குலச் சார்வீரே. சார்வுலக வாதனையை தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சற்குருவை நேர் உறவே எவராலும் கண்டுகொளற்கரிதாம் நித்தியவான் பொருளை எல்லா நிலைகளுக்குந்தான் ஆகி ஓர் உறவை விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றடைந்து உலகீர் போற்று மகிழ்ந்திடுமின். உள்ளமெலாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. உள்ளமெலாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே.